ரொம்ப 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 ஈஸி சிம்பிளான கொழுக்கட்டை ரெசிபி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வெறும் 3 இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி பயங்கரமான கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது செய்கிறது தான் ஈஸி, டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேனை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நான் ஒரு கப்புக்கு இடியாப்ப மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு இல்லை கடையில் கொழுக்கட்டை மாவுலாம் விற்கிது இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே வரும். நீங்கள் எந்த மாவு எடுக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரையாக கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். 3/4 கப் தண்ணி, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. இப்போ ஒரு பவுலுக்கு மாவை மாற்றிட்டு நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை நல்லா சூடாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே தான் எல்லா தண்ணியும் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அந்த சூட்லேயே நல்லா வெந்து வந்துடும் மாவு. இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் நம்ம கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். தடவிட்டு நம்ம பிசையும் போது நமக்கு மாவு கையில் ஒட்டாது, பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா ப்ரெஷர் கொடுத்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். கொழுக்கட்டை விரிசல் வராமல் இருக்கணும்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு முடித்த பிறகு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து இந்த மாதிரி மேலே வச்சு வச்சுட்டோன்னா அப்போ தான் மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். ஒரு பிளேட் எடுத்து இந்த மாதிரி குப்பரை போட்டுக்கலாம். பட்டர் ஷீட் இல்லைன்னா ஏதாவது கவர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ கொழுக்கட்டை மாவை நல்லா உருண்டையாக தட்டிட்டு இந்த மாதிரி நல்லா கையை கொடுத்து தட்டிக்கலாம். கையிலே நல்லா நான் கொழுக்கட்டை வரும் அப்படின்றவங்க கையிலே பண்ணலாம். வராதவங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். அதனால் இதில் கொஞ்சமாக தேங்காய், வெல்லம் இது மட்டும் வச்சுட்டு நம்ம மூடிட வேண்டியதான். நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. இது பயங்கர டேஸ்டியாக நல்லாவே இருக்கும். இந்த வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக தான் இருக்குது. அதனால் நான் அப்படியே துருவி எடுத்திருக்கேன். பாகு காய்ச்சி நம்ம க்ளீன் பண்ண தேவையில்லை. அவ்வளோதான். இந்த கொழுக்கட்டையை நீங்கள் அதே மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கொழுக்கட்டை பண்ணலாம். இதில் வந்து நம்ம சர்க்கரை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதையும் நல்லா அதே மாதிரி ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சிக்கோங்க. இதையும் அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். சைட்லலாம் நல்லா அமுத்தி விட்டுட்டு இப்போ கவரை ரிமூவ் பண்ணிடலாம். நமக்கு ஷேப் வேண்டாம் அப்படின்னா அப்படியே கூட வச்சிடலாம். நமக்கு கொஞ்சம் ஷேப்பு நல்லா இருக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி சோமாசெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி அந்த ஸ்பூன் இல்லைன்னா டம்ளர் வச்சு கூட கர்வ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு டிசைனில் கொழுக்கட்டை மோல்டு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கும் அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி கீ எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுத்து தட்டிக்கலாம் நல்லா. நான் ஒரு குட்டியாக கிண்ணம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அந்த மாதிரி கிண்ணம் இல்லைன்னா டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலே நல்லா கீ அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க மாவு எடுத்து இதில் வச்சு நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பண்ணுற போது எல்லா கொழுக்கட்டையும் ஈவனாக ஒரே ஷேப்பில் வரும். நமக்கு குழியும் நல்லா கிடைக்கும். இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை எது வேணால் நமக்கு ஸ்வீட்டுக்கு வேணுமோ சேர்த்துக்கலாம். நம்ம பூர்ணம் வந்துட்டு நம்ம வதக்கிட்டு இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப டைமும் ஆகும். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து கட் கொடுத்துக்கலாம் டிசைனுக்கு.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இது. இந்த மாதிரி கட் கொடுத்து வச்சுக்கலாம் எல்லா கொழுக்கட்டைக்கும். நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து. இப்போ ஒரு பேனில் தண்ணி வச்சுட்டு ஸ்டீமரை வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து ஒட்டாமல் இருக்கும். எல்லா கொழுக்கட்டையும் இதுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாவு கடைசியாக இருந்தது, அதில் குட்டியாக ஒரு கொழுக்கட்டை பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே ஈஸி சிம்பிளான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், உள்ளே இருக்கிற பூர்ணமும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.